மதுரை கூடரடகர் பெருமாள் கோவிலில் பகல் பத்து உற்சவம் இன்று கோலாகலமாக துவக்கம் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற தளப்பெருமை கொண்டதுமான மதுரை அருள்மிகு கூடரகர் பெருமாள் கோவிலில் பகல் பத்து உற்சவம் இன்று கோலாகலமாக துவங்கியது திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர் பாடிய திருமொழி பாடல்களையும் மற்ற ஆழ்வார்கள் பாடி சென்ற பாடல்களையும் பெருமாள் கேட்டருளும் விதமாக வைகுண்ட ஏகாதசி விழாவின் தொடக்கமாக பகல் பத்து உற்சவம் கொண்டாடப்பட்டு வருகின்றது மற்ற ஆழ்வார்கள் பாடின பாசுரங்களையும் திருமங்கை ஆழ்வாரின் திருமொழி பாசுரங்களையும் ஓதப்படுவதால் பகல்பத்து திருவிழா திருமொழி திருவிழா என்றும் ராபத்து காலங்களில் நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பாசுரங்கள் மட்டும் ஓதப்படுவதால் திருவாய்மொழி திருவிழா என்றும் அழைக்கப்படுகின்றது அந்த வகையில் மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான இவ்விழாவையொட்டி காலையில் கூடலழகர் பெருமாள் கோவில் வளாக ஆடி வீதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் பெருமாள் எழுந்தருளினார் அதனைத் தொடர்ந்து கூடலாளர்களுக்கு சிறப்பு பூஜைகளும் தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது பெருமாள் முன்பு ஆழ்வார்கள் இயற்றிய பாசுரங்கள் சுமார் இரண்டு மணி நேரங்களுக்கு மேல் பாடப்பட்டது விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்